வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பன்னீர் டிக்கா மசாலா தான் பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா பன்னீர் நல்லா கட் பண்ணிவிட்டு அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பெப்பர், காரப்பொடி, உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா மேக்னேட் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடி ஊற வச்சு எடுத்து வச்சிடலாம். அப்புறம் ஒரு மூணு தக்காளியை இந்த மாதிரி அடித்து எடுத்து வச்சுருக்கோம். இதை பன்னீர் டிக்கா மசாலா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பண்ணிடலாம். குக்கரை வச்சுட்டேன் அடுப்பில். அடுப்பை அடுப்பை ஆன் பண்ணிட்டேன். வெண்ணெய் இருந்தால் வெண்ணெய்லையும் பண்ணிக்கலாம். நான் நெய்யில் பண்ணுறேன். நெய்யும் எண்ணெயுமா கலந்து நான் பண்ணுறேன். நெய் போட்டாச்சு. பட்டை, சோம்பு, கிராம்பு இந்த மசாலா ஐட்டம்லாம் போட்டுடலாம். எல்லாம் போட்டாச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற தக்காளியை அதில் ஊற்றிடலாம். அரைச்சி வச்சுருக்கிற தக்காளியை கொஞ்சம் தண்ணி தண்ணியும் சேர்த்து ஊற்றியாச்சு. இப்போ இதோட மசாலாலாம் சேர்த்துடலாம். கரம் மசாலா, மல்லித்தூள் எல்லாத்தையும் கொஞ்சம் சேர்த்துடலாம். கொஞ்சமாக காரப்பொடி, உப்பு, கரம் மசாலா, கொத்தமல்லி பொடி எல்லாத்தையும் போட்டாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சம் நல்லா த எண்ணெய் பிரிஞ்சு வரணும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் அப்படியே நம்ம இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம மேக்னேட் பண்ணி வச்சுருக்கிற அந்த பன்னீரை வந்து இது கூட சேர்த்துடலாம். பார்த்தீங்களா, இப்போ இந்த பபுள்ஸ் விடுது இல்லைங்களா, இந்த ஸ்டேஜில் மேக்னேட் பண்ணி வச்சுருக்கிற இந்த பபுள்ஸ் வருது இல்லைங்களா, இந்த ஸ்டேஜில் மேக்னேட் பண்ணி வச்சுருக்கிற அந்த பன்னீரை வந்து இது கூட சேர்த்துடலாம். பன்னீர் அதோட சேர்த்தாச்சு. நல்லா கிளறி விட்டு கொஞ்சமாக பால் சேர்த்தணும். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஒரு கொஞ்சமாக பால் சேர்த்துக்கலாம். பால் எதுக்காக சேர்த்துறோம் அப்படின்னாக்கா கிரேவி வந்து கொஞ்சம் திக்காக வரணுங்கிறதுக்காக தான் பால் சேர்த்துறோம். ஃப்ரெஷ் க்ரீம் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் தேனை ஆட் பண்ணிக்கலாம். தேனை ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிச்சா போதும். ரொம்ப ஈஸியான ரெசிபி. பன்னீர் இருந்தால் ஒரு டக்குன்னு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் இந்த மாதிரி பண்ணிடலாம். இது பார்த்திங்கனாக்கா நம்ம தோசைக்கு, இட்லிக்கு, சப்பாத்திக்கு இந்த மாதிரி நம்ம தொட்டு சாப்பிட்லாம். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா இதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். நான் கொஞ்சமாக தேன் ஊற்றுறேன். சும்மா ஒரு ஒரு ஸ்பூன் ஊற்றுனா போதும். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பன்னீர் டிக்கா மசாலா நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.